ஏண்டா கோபி, எவ்வளோடா மொய் வந்துச்சு?
மொத்தம் எழுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா மாமா.
அட கடவுளே, பாவி பசங்க இப்படி பண்ணிட்டானுங்களே. பத்து பதினஞ்சு பேருக்கு நம்ம வச்ச மொய்யே ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல வரும்.
அப்படி பெருமையா போட்டுதான் இப்ப இந்த நிலைமைக்கு நிக்கிறோம். ஊரு ஃபுல்லா சொந்தக்காரங்க தான், எல்லாம் திருட்டு போயிருக்காங்க. ஒருத்தரும் மொய் வைக்கல. முந்தா நேத்து சிங்கப்பூர்கார் வீட்டுல போய் எவ்வளவு மொய் வச்சீங்க?
ரெண்டாயிரம் ரூபாய்,
அவன் சுத்தமா நம்ம ஃபங்க்ஷனுக்கே வரல. உங்க சித்தி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எவ்வளவு மொய் வச்சீங்க?
ஐயாயிரம் ரூபாய்.
அவங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு பாருடா.
ஆயிரத்தி நூற்றி பதினாறுக்கா.
பாத்தீங்களா? உங்க அண்ணன் பொண்ணு கல்யாணத்தப்ப மூணு சவர நகை போட்டீங்கல்ல, உங்க அண்ணனை பாத்தீங்களா? ஒண்ணுமே போடல. ஆனா ஊருக்கெல்லாம் போய் உதவி பண்ணிட்டே இருக்கீங்க. அதுக்கு பதில் செஞ்சாங்க பாருங்க அவங்க. ஒரு பக்கம் நீங்க உடம்பு சரியில்லாம இருக்கீங்க, இன்னொரு பக்கம் உங்க பொண்ணுங்க. கடைசியா நம்ம பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டீங்க.
எனக்கு என்னடி தெரியும் இவனுங்கெல்லாம் இப்படி பண்ணுவானுங்கன்னு? போகட்டும் விடு, அவனுக்கு பண்ண பாவத்தை அவனுங்களே அனுபவிப்பானுங்க.
போகட்டுமா? எனக்கு இந்த பாவ புண்ணியம் எல்லாம் பார்க்க தெரியாது. அவங்கள என்ன செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். நம்ம யார் யாருக்கு மொய் வச்சிருக்கோமோ அவங்க எல்லாம் திருப்பி தந்துதான் ஆகணும்.
ஏண்டா கோபி, எவ்வளோடா மொய் வந்துச்சு?
மொத்தம் எழுபத்தி ஏழு.